நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
இனிமேல் கூட அந்த பையன்கிட்ட நான் சொல்ல மாட்டேம்மா எனக்கு அவனை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த உறவு கடைசியில் கிடைக்காம போயிடுச்சுன்னா, அதனால அவன்கிட்ட எதையும் நான் சொல்ல போறது இல்ல. எல்லாத்தையும் என் மனசுலேயே போட்டு பூட்டிக்க போறேன்.
எத்தனை நாளைக்கு தான் பார்வதி உன் மனசுலயே எல்லாத்தையும் பூட்டி வச்சிருப்ப?
நீ நீ என்ன பண்றீங்க?
இதே தான் நான் கேட்குறேன். நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அதுவும் இந்த டைம்ல?
சும்மாதான், ரூம்ல ஏதோ புழுக்கமா இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனாலதான் சும்மா காத்து வாங்கலாமே.
சும்மா பொய் சொல்லாத பார்வதி. உன் மனசுல உள்ளதெல்லாம் மறைக்கிறதுக்கு பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்க.
உனக்கிட்ட போய் சொல்றதுனால எனக்கு என்ன ஆக போகுது? பொய்யெல்லாம் இல்லை, உண்மையாவே ஒரு மாதிரி இருந்துச்சு, அதான் மாடிக்கு வந்தேன்.
பாவனி அந்த பொண்ணு. என்னதான் அந்த பையனை அவளுக்கு பிடிச்சிருந்தாலும் எங்க அவ அனாதைன்னு தெரிஞ்சா அவன் விட்டுட்டு போயிடுவானோன்னு நினைச்சு வேண்டாம் வேண்டாம்னு ஒதுங்கி போறான். என்னதான் இருந்தாலும் அவளை மாதிரிலாம் நம்மளால இருக்க முடியாது. ரொம்பவே கஷ்டமா இருக்கும்ல.
ம், ஆமா.
ஏண்டி அம்மு, இது மாதிரி நீ என்னைக்காவது நினைச்சிருக்கியா? நம்ம வீட்டுல தெரிய வந்து நம்ம ரெண்டு பேரும் பிரியற மாதிரி ஆகுமோ அப்படின்லாம் நீ நினைச்சிருக்கியா? என்னடி அம்மு, நான் கேட்டதுக்கு பதிலே இல்லை. ஏன் என்னாச்சு?
நீ கேக்குறது நடக்கும்னு தெரிஞ்சா ஏதாவது பேசலாம். நீ சொல்றது எதுவுமே நடக்காது. அப்புறம் எதுக்கு நான் அதை பத்தி பேசணும்?
இல்லடி, சும்மானாச்சும் யோசிச்சு பார்த்திருக்கியா? நம்ம வீட்டுல நம்ம லவ் தெரிய வந்து நம்ம ரெண்டு பேரும் பிரியற மாதிரி ஆகுமோ என்னமோலாம் நீ நினைச்சிருக்கியான்னு தான் கேக்குறேன்.
நான் ஏன் அப்படி நினைக்கணும்? அப்படியெல்லாம் நடக்காது. நடக்காததை பத்தி நான் யோசிக்க மாட்டேன்.
சரி, நீ சொல்ற மாதிரியே வச்சுக்கலாம். நம்ம பிரியற நிலைமையெல்லாம் வராது. நம்ம வீட்டுக்கே தெரிஞ்சாலும் கண்டிப்பா கடைசியில நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம். இருந்தும் நான் இல்லைன்னா ம்
வாய் மூடு, எதுவும் பேசாத. எப்படி உன் வாயிலிருந்து இப்படிப்பட்ட வார்த்தை வரலாம்? நீ இப்படி ஒரு வார்த்தை சொன்னதுக்கு பதிலாக என்னை கொன்று போட்டிருக்கலாம். நான் எப்படி நீ இல்லாத வாழ்க்கையை நினைச்சு பார்ப்பேன்? ஏன் உனக்கு இது மாதிரிலாம் தோணுது? நான் என்னென்ன கனவு கண்டு வச்சிருக்கேன் தெரியுமா? நம்ம ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆகணும், நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா வாழணும், நமக்குன்னு பாப்பா பையன், இப்படி எவ்வளவோ கனவு இருக்கு. ஆனா நீ என்னன்னா நீ இல்லாத வாழ்க்கையை நான் நினைச்சு பார்த்துருக்கேனான்னு கேட்குறேன்.
இல்லடி அம்மு, அது வந்து
வேண்டாம், நீ பேசாத, நீ எதுவும் பேச வேண்டாம். நீ பேசுற வார்த்தையெல்லாம் எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகுது. நீ இல்லாத வாழ்க்கையை நான் ஒரு நாள் கூட நினைச்சு பார்த்தது இல்லடா. உன்னை ஒரு நாள் பார்க்கலனாலும் நேற்று நைட்டு எனக்கு தூக்கமே வராது. புலம்பிக்கிட்டு தான் இருப்பேன். நீ என்னன்னா இப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் கேட்டுட்டு இருக்கேன் எனக்கு.
ஏன்டா என்னை ரொம்பவே கஷ்டப்படுத்துற? எதுவும் நடக்குதோ இல்லையோ, ஆனா நீ சொல்றதெல்லாம் கேட்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருக்குடா. நீ சொல்றதும் ஓகே தான். எப்பவுமே எல்லாருக்கும் ஹாப்பினஸ்ஸே இருக்காதுல்ல, கஷ்டமும் வரும். அதுக்காக கஷ்டத்தை நினைச்சு கிடைக்கிற சந்தோஷத்தையும் இழக்கிறதா? முடிஞ்ச அளவுக்கு எனக்கு இது மாதிரி வார்த்தையெல்லாம் இனிமே பேசாதடா. நீ இல்லாத வாழ்க்கையே நான் நினைச்சு பார்த்ததில்லை. நீ இல்லாம எப்படிடா நான் இருப்பேன்? ஐயோ, நீ இந்த வார்த்தையை சொன்னதுக்கு பதிலாக என்னை கொன்னே போட்டிருக்கலாம்டா. நீ இல்லாத வாழ்க்கையை நான் நினைச்சு கூட இன்ன வரையும் பார்த்தது இல்லடா. இது உனக்கு உங்க அம்மா அன்பு கிடைக்கல, அதுக்காக தான் நீ இப்படி ஃபீல் பண்ணி பேசுறேன்னு எனக்கு புரியுது. அதான் இனிமே நான் இருக்கேன்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் உனக்கு இன்னொரு அம்மாவா இருப்பேனா.
சரி ஓகே, எனக்கும் கொஞ்சம் தாகமா இருந்துச்சு. ரூம்ல தண்ணி இல்லையேன்னு குடிக்கலான்னு கிச்சன் பக்கம் வந்தேன். நீ மாடி பக்கம் வர்றதை பார்த்தேன். சரி தனியா போறியேன்னு உனக்கு துணையா வரலாமேன்னு தான் வந்தேன். வரலாம்ல?
பரவாயில்ல, நம்ம வீட்டில் தானே இருக்கேன், அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ போ, நான் வந்துடுவேன்.
பரவாயில்ல, எவ்வளவு நேரம் வேணாலும் நான் வெயிட் பண்ணி உன்னை அழைச்சிட்டே போறேன். எவ்வளவு நேரம் தனியா நிப்ப?
இதெல்லாம் ஒன்றும் எனக்கு புதுசு இல்லை ஹரி, நீ போ, நான் வந்துடுவேன்.
சரி ஓகே, நீ எப்போ வேணா கீழே வா. ஆனா நான் உன்கிட்ட கேட்டதுக்கு நீ இன்னும் எந்த ஒரு பதிலுமே சொல்லல. கடையில வச்சு உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். என்ன, என்னை உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா?
இல்லை ஹரி, எனக்கு உன்னை பிடிக்கல. நான் உன்னை அவாய்ட் பண்ணும்போதே உனக்கு தெரிய வேண்டாம் உன்னை எனக்கு பிடிக்கலன்னு.
<laughs> நல்லா பொய் மேல பொய்யா சொல்றேன். உண்மையை மறைக்கிறதுக்கு எத்தனை பொய் தான் சொல்லுவ பார்வதி? கொஞ்சம் என்னை திரும்பி என் மூஞ்சி பார்த்து என்னை பிடிக்கலன்னு சொல்லி பார்க்கலாம்.
இல்லை ஹரி, உண்மையதான், பொய்யெல்லாம் ஒன்றும் இல்லை. உண்மையாகவே உன்னை எனக்கு பிடிக்கல, அதனால தான் உன்னை அவாய்ட் பண்ணுறேன். உன் மூஞ்சிக்கு நேராக என்னால் சொல்ல முடியல, உனக்கு ஹர்ட் ஆகுமேன்னு தான் எங்கிட்ட திரும்பி இன்னும் சொல்லிட்டு இருக்கேன்.
பரவாயில்ல பார்வதி, எனக்கு ஹர்ட்லாம் ஒன்றும் ஆகாது. அவ்வளோக்கு நான் மெச்சூர்ட் இல்லாமலாம் இல்லை. நீ என்னை பார்த்தே சொல்லலாம் என்னை உனக்கு பிடிக்கலங்கிறத.
ஐயோ ப்ளீஸ் ஹரி, என்னை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. உனக்கு ஹர்ட் ஆகாது, பட் உன்னை ஹர்ட் பண்ணுறவேன்னு எனக்கு ரொம்பவே ஹர்ட் ஆகும். ப்ளீஸ் என்னை கொஞ்ச நேரம் தனியாக விடுறியா?
சரி ஓகே, நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. நீ தனியா இருக்கணும்னு ஃபீல் பண்ற. இருந்தாலும் நீ என்னை பார்த்து எதுவும் சொல்ல வேண்டாம். அட்லீஸ்ட் என்னை கொஞ்சம் பாரு ப்ளீஸ் பார்வதி. நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணல. ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை என்னை திரும்பி பாரு. உனக்கிட்ட கொஞ்சம் பேசணும் ப்ளீஸ். நீ உன் மனசுல என்ன நினைச்சு என்னை பிடிக்கலன்னு சொல்றேன்னு எனக்கு தெரியல பார்வதி. ஆனா எனக்கு இந்த பார்த்தவுடன் காதல், கண்டவுடன் காதல், அதுல எல்லாம் கொஞ்சம் கூட நம்பிக்கை கிடையாது. ஆனா என்னமோ தெரியல, உன்னை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
ஆனா அதை அப்பவே சொல்லணும்னு தோணல. உன்னை பார்த்து ரசிச்சுட்டே இருந்தேன். எனக்கு எதையுமே எப்பவும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு பேசுற பழக்கம்லாம் இல்லை பார்வதி. அதனாலதான் எனக்கு உன்னை பிடிச்சிருக்குங்கிறத மனசுக்குள்ளேயே வச்சுக்க முடியாம கடைக்கு உன்னாலதான் உண்மையை சொல்ல போனோம்னா நீ கடைக்கு போறேங்கிறதுனாலதான் நானும் கடைக்கு வந்தேன். அங்க வச்சாது உன்னோட தனியா பேசலான்னு. இங்கேதான் வீட்டுல இவ்வளவு பேர் இருக்காங்கல்ல, எல்லாரும் நம்மளை சுத்தியே இருக்கிறதுனால என்னால உன்னிட்ட பேசவே முடியல. அதனாலதான் உன்னோட ஜவுளி கடைக்கு வந்து உன்னைய பிடிக்குங்கிறத உன்னிட்ட சொன்னேன். நீ அப்பவே சொல்லியிருந்தாலும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை பிடிக்கலன்னு. ஏன்னா எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்படியா இருந்தாலும் என்னைக்குமே என் மனசுல உன்னை தவிர வேற யாருக்கும் இடம் இல்லை. ரொம்பவே ரொம்பவே உளறல்ல என்னமோ தெரியல பார்வதி. வாயை திறந்தா மூடவே மாட்டேன். யாரும் என்கிட்ட பேச்சே கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வாயடிப்பேன். ஆனா என்னமோ உன்னை பார்த்தா எனக்கு வாயில இருந்து வார்த்தையே வரமாட்டுது. எப்படா உன்கிட்ட பேச போறேன்னு நினைச்சுக்கிட்டு தான் வந்து பேசினேன். ஆனா என்னால எதுவுமே பேச முடியல பார்வதி. வார்த்தையே வர மாட்டுது. சரி ஓகே, இவ்வளவு நேரம் என்ன பேசணும்னு சுத்தமா எனக்கு ஒண்ணுமே தெரியல. ஆனா இப்ப சொல்றேன் பார்வதி, என் மனசுல உன்னை தவிர வேற யாருக்கும் இடம் இல்லை. உன்னை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அதை அப்பவே சொல்ல முடியல, கடையில வச்சு சொன்னேன். அதுக்கு இப்ப நீ என்னை பிடிக்கலன்னு சொன்ன. அது உண்மை இல்லைன்னு எனக்கு தெரியும். நீ பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டேன். என்னைய உனக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியும். ஆனா என்னைய பிடிக்குங்கிறத நீ உன் வாயால நீயே சொல்லலாமே, ஏன் அதை மறைக்கிற?
ஆமா ஹரி, நான் ஒத்துக்கிறேன். உண்மையுமே உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான். என்னன்னு தெரியல, நீ என்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னதுனாலயா இல்லை நீ என்னோட நல்லா பேசுறதுனாலயான்னு எனக்கு தெரியல. ஆனால் உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் லவ் மேரேஜ் அந்த அளவுக்குலாம் பிடிக்கும்னு சொல்ல முடியல. ஏன்னா என்னோட லைஃப் வேற மாதிரி. அந்த லைஃப்ல உன்னை இன்வால்வ் பண்ண எனக்கு இஷ்டம் இல்லை.
பட் நீ இல்லைன்னா என்னால இருக்க முடியாதுன்னு தோணுது பார்வதி. என் லைஃப்ல நீ எனக்கு வேணும். உனக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. எதுக்காக நீ பயப்படுற? நம்ம வீட்டுல வேணாம்னு சொல்லுவாங்கன்னு பயப்படுறியா? உனக்கு அந்த பயம் இருக்கா? இல்ல என் மேல எதுவும் பயம் இருக்கா? நான் ஏமாத்திருவேன்னு பயப்படுறியா? என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா சொல்லு. நாளைக்கு காலையிலேயே எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு எல்லாரும் முன்னாடி உன்னை நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு நான் சொல்றேன். அப்போ என் மேல உனக்கு நம்பிக்கை வரும்ல?
நீ சொல்றதெல்லாம் ஓகே தான் ஹரி. என்னதான் உனக்கு பிடிச்சாலும் நம்ம ரெண்டு பேருக்கும் வீட்டில் இருக்கவங்களாம் சேர்ந்து மேரேஜ் பண்ணி வைப்பாங்களான்னு தெரியாது. ஏன்னா நான் உன்னோட அத்தை பொண்ணே கிடையாது.
தெரியும், நீ என் அத்தை பொண்ணு இல்லைன்னு எனக்கு தெரியும். எனக்கு இதனால எந்த ஒரு ஷாக்கும் கிடையாது. ஏன்னா நான் உன்னை என் அத்தை பொண்ணு நினைச்சா லவ் பண்ணேன். எனக்கு உன்னை பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சு. என் அத்தை பொண்ணுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா இப்ப இல்லைங்கிறதுனால எனக்கு எந்த ஒரு ஷாக்கும் கிடையாது. ஏன்னா என் அத்தை பொண்ணா இருந்தாதான் உன்னை நான் லவ் பண்ணணுமா என்ன?
இல்லை ஹரி, இன்னும் உனக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு புரிய மாட்டுது. உனக்கு எந்த ஒரு ஷாக்கும் இல்லை. ஏன்னா நீ என்னை லவ் பண்ற, அதனால நான் எப்படி இருந்தாலும் உனக்கு பிடிக்கும்னு வச்சுக்க. ஆனா உங்க அம்மா அப்பாவுக்கும் என்னை பிடிக்குமா?
ஏன் பிடிக்காது? அதெல்லாம் பிடிக்கும். எனக்கு பிடிக்கிற பொண்ணு எங்க அம்மா அப்பாவுக்கு பிடிக்காமலா போகும்? என் இஷ்டப்படிதான் என் லைஃப் இருக்கும். கவலைப்படாத. கண்டிப்பா எனக்கு பிடிச்சுன்னா அவங்களுக்கும் பிடிக்கும்.
இல்ல ஹரி, இன்னும் உன் அம்மா அப்பா பத்தி உனக்கு முழுசா தெரிலன்னு நினைக்கிறேன். எல்லா அம்மா அப்பாவும் ஒரே மாதிரி இருந்துட மாட்டாங்க எல்லா விஷயத்துலயும். சொல்லுவாங்க, உனக்கு பிடிச்ச பண்ண மேரேஜ் பண்ணி வைக்கிறேன், யாரா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது நடக்காது. அதுவும் இல்லாம இப்ப நீ ஓகே சொல்லிட்ட, நான் அம்மா அப்பா இல்லாத பொண்ணு அப்படின்னு தெரிஞ்சு ஓகே சொல்லிட்டேன். ஆனா இது உன் அம்மா அப்பாவுக்கும் தெரியும். கண்டிப்பா அவங்க வேணான்னு தான் சொல்லுவாங்க.
பார்வதி, இப்போ உன்னை எங்க அம்மா அப்பாவுக்கு பிடிக்குதா பிடிக்கலையாங்கிறது ஒரு விஷயமே கிடையாது. எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு. நான் என்ன கேக்குறேன், உனக்கு என்னைய பிடிச்சிருக்கா? மறைக்காம உண்மையை சொல்லு.
நானும் அதே தான் ஹரி சொல்றேன். உனக்கு எந்த ஒரு விஷயமா தெரியலையோ அதுதான் எனக்கு முக்கியமான விஷயமா தெரியுது. நாளை பின்னைக்கு நம்ம ரெண்டையும் சேர்ந்து வாழ்ற நிலைமை வந்துச்சுன்னா அப்போ உங்க அம்மா அப்பா கூட தானே நானும் இருக்கணும். அவங்களுக்கு பிடிக்காம அவங்க கூட எப்படி இருக்க முடியும்?
பார்வதி, நான் ஒன்று சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோ. இப்ப லவ் பண்ற எல்லாருமே அவங்க அம்மா அப்பாவுக்கு பிடிச்சதான் லவ் பண்றாங்களா என்ன? அவங்க லைஃப் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமைச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுல அவங்களோட தப்பு எதுவுமே கிடையாது. பெத்தவங்களுக்கும் இருக்கு, ஒரு பங்கு இருக்கு. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பையனை பார்த்து பார்த்து வளர்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணை கட்டி வைக்கணும்னு ஆசைப்படலாம். அதுக்காக பிடிக்காத பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? எனக்கு ஒண்ணுதான் பிடிச்சிருக்கு. எங்க அம்மா அப்பாவுக்கு பிடிக்குதா பிடிக்கலங்கிறது எனக்கு கவலை கிடையாது. உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு. என்னை உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? சும்மா எங்க அம்மா அப்பாவெல்லாம் காரணம் சொல்லாத.
இல்ல ஹரி, இப்போ உன்னைய பிடிச்சிருக்குன்னு சொல்றதுல எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உண்மையை சொல்ல போனோம்னா உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனாலும் இப்ப எனக்கு அம்மா அப்பா இருக்காங்களோ இல்லையோ, இப்ப இருக்கிறவங்க எனக்கு பாசம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி நான் போற இடத்துல எனக்கு பாசம் கிடைக்கணும்ல, எனக்கு இன்னொரு அம்மா அப்பா வேணும்ல, அதுக்காக தான் நான் கேட்குறேன். உங்க அம்மா அப்பாவுக்கு பிடிக்கலன்னா எப்படி நான் அவங்களோட இருக்க முடியும்?
பார்வதி, இப்ப நான் சொல்ல போறதை நீ எப்படி எடுத்துப்பேன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் சொல்றேன், உனக்கு இப்ப இருக்கிற அம்மா அப்பா எவ்வளவு பாசம் கொடுக்குறாங்க, உன்னை எப்படி பாத்துக்கிறாங்க அப்படின்னு நான் உன்கிட்ட கேட்க விரும்பல. ஆனாலும் எங்க அம்மா அப்பா அதே மாதிரி உன்னை பாத்துப்பாங்கன்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா நீ சொல்ற மாதிரிதான் எல்லா அம்மா அப்பாவும் லவ் பண்ற பொண்ணை ஏத்துப்பாங்களான்னு தெரியாது. ஆனா நான் உனக்கு அம்மாவா அப்பாவா எல்லா அம்மாவும் இருப்பேன். இது உன் மேல ப்ராமிஸ். ஐயோ பார்வதி, எதுக்கு எதுக்கு இப்படி அழுகுற? அழாத. நான் நான் எதுவும் தப்பா சொல்லியிருந்தாலும் சாரி, என்னை மன்னிச்சிரு. என்னை பிடிக்கலனாலும் உனக்கு பரவாயில்ல, விட்டு. நான் இனிமே எதுவும் கேட்க மாட்டேன். அதுக்காக அழாத ப்ளீஸ். மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கா. அழாத அழாத பார்வதி. பார்வதி.
ஹரி ஹரி, உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கும் உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்க எந்த உறவுமே எனக்கு நிலைக்காதான்னு பயந்துதான் உன்னையும் வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன். சாரி சாரிடா.
சீ பைத்தியம், இப்ப எதுக்கு நீ என்னட்ட சாரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க? லூசு.
என்னை விட்டு போக மாட்டேன்ல, எப்பவும் என் கூட தானே இருப்ப.
ப்ராமிஸ், உன்னை விட்டு எங்கேயும் எப்பவும் போக மாட்டேன். நீ என்னோட உயிர்டி. உன்னை விட்டு நான் எங்க போறேன்?
உன் காதல் ஒன்றை தவிர என் கையில் ஒன்றும் இல்லை, அதை தாண்டி ஒன்றும் இல்லை. பெண்ணே பெண்ணே, நீ இல்லை என்றால் என்னவே? ஓ, நெருப்போடு வெந்தே மண்ணாவே.
ஏ அம்மு சூப்பர் ரியா, அங்க பாத்தியா அவங்க பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. எங்க பார்வதி கடைசி வரையும் நோ சொல்லிடுவாளோன்னு நினைச்சேன். ஆனா ஹரியை நான் இப்படி நினைக்கவே இல்லடி. நல்ல கேரிங்கான பர்சனா இருக்கான். நான் இவனை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது கொஞ்சம் லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருந்தான், துரு துருன்னு இருந்தானா, இன்னும் சின்ன பிள்ளைத்தனமா இருக்கான் அப்படின்னு நினைச்சேன். ஆனா இவ்வளவுக்கு சீரியஸா பேசுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலப்பா. பார்வதி இவ்வளவு நாள் அவங்க அம்மா அப்பா இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டான்னு எனக்கு தெரியல. ஆனா அவ ஃபீல் பண்றதை பார்த்தா ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பான்னு நினைக்கிறேன். உன்னோட பெரியம்மாவும் பெரியப்பாவும் அவளோட அம்மா அப்பா இல்லைன்னு தெரிஞ்சதுனாலயே என்னமோ ரொம்பவே ஃபீல் பண்ணிருப்பா போல இருக்கு அம்மா அப்பா இல்லைன்னு. ஆனா இனிமே ரொம்ப ஹாப்பியா இருப்பான். ஏன்னா எல்லாமாவும் ஹரி இருப்பான்னு தோணுது எனக்கு. என்னடி அம்மு, நான் பாட்டுக்கும் பேசிட்டே இருக்கேன், நீ அமைதியாவே இருக்க, என்னாச்சு? ஏய் என்னாச்சுடி, இன்னும் மூஞ்ச அப்படியே வச்சிட்டு இருக்க? இன்னும் நான் சொன்னதையே நினைச்சிட்டு உட்காந்துருக்கியா? ஏ பைத்தியம், நான் சும்மா தாண்டி சொன்னேன், அதையே நினைச்சிட்டு உட்காந்துருக்கியா?
உனக்கு என்னடா, நீ சாதாரணமா சொல்லிட்ட. எனக்கு தெரியும் என்னோட கஷ்டம். நீ சொன்ன வார்த்தை இன்னும் என் காதுலயே கேட்டுட்டு இருக்கு. ஐயோ, அத காதால கேட்கும் போதே எப்படி இருக்கு, அதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியல.
என் அம்மா சாரிடி, என் தங்கம் இல்ல, இனிமே அப்படி சொல்ல மாட்டேன், ஓகேவா? என் பட்டுக்குட்டி இல்ல, சாரிம்மா, அதையே நினைச்சிட்டு இருக்காதடி, செல்லம் இல்ல.
போதுண்டா, ரொம்ப ஓவரா நடிக்காத. சொல்றதெல்லாம் சொல்லிட்டு செல்லம் பட்டு தங்கமா ஓ.
சரி ஓகே, இப்ப நான் என்ன பண்ணட்டும்? சாரி சொல்லிட்டேன் மேடம், சாரி அக்செப்ட் பண்ண மாட்டீங்க, வேற என்னதான் பண்ணட்டும்? சரி ஓகே, காலைல விளையாட்டா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஆனா இனிமே இது மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாது. நீ இது மாதிரி வார்த்தையெல்லாம் சொன்னேன்னு வச்சுக்குவே, உண்மையாவே நான் செத்துடுவேன்.
பைத்தியம், பாய மூடி. நான் கூட சும்மாதான் நான் இல்லைன்னா அப்படின்னு சொன்னேன், நீ என்னன்னா செத்துருவேன் செத்துருவேன் அப்படியே அடிச்சேன்னு ஏன் எப்படி இருக்கும் தெரியுமா உனக்கு?
தெரியுதா? இப்ப தெரியுதா என்னோட வலி என்னன்னு? உன்னால நான் செத்துடுவேன்னு சொல்றதே கேட்க முடியலல்ல, அப்படித்தானே எனக்கும் இருக்கும்.
சாரிடி அம்மா, ஏதோ தெரியாம சொல்லிட்டேன், இனிமே சொல்ல மாட்டேன். ம் சரியா? நீயும் இது மாதிரிலாம் சொல்லாத, சரிதானே?
ம் சரி.
இப்பயாச்சும் கொஞ்சம் சிரிக்கலாம்ல?
விடா பைத்தியம்.
ஆமாண்டி, உன் மேலதான்.
I love யூடா.
I love you Dodi பொண்டாட்டி.
இன்னைக்கு என்ன பொழுது விடிஞ்சது கூட தெரியாம தூங்கியிருக்கிறோம். என்ன செல்வி, சீக்கிரமே எந்திரிச்சிட்டியா? ஆமாக்கா, என் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் இல்ல, சீக்கிரமே எந்திரிச்சா தானே சாப்பாடு செஞ்சு பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட முடியும். அதனால நேரமாவே எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு வந்து உன்னை பார்த்தேன், நீ நல்லா அசந்து தூங்கிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி என்னத்தை எழுப்பிட்டோம்னு தான் நானே வந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கேன். என்னன்னே தெரியல செல்வி, படுத்ததுதான் தெரியும், நல்லா தூங்கி போயிட்டேன். சரிக்கா விடு, அதனால என்ன, நீ என்ன எப்பவுமே அசந்து தூங்குற, என்னைக்காவது ஒரு நாள் தானே, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. அதான் நான் இருக்கேன்ல, நான் சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். இட்லியை வச்சுட்டேன், கொத்தமல்லி சட்னி வச்சிருக்கேன், சாம்பார் வைக்கலான்னு காய்கறிக்கார அக்கா வந்தாங்க. அவங்கள்ட்ட வந்து ஒரு பரங்கிக்காவும் காய்கறியும் வாங்கி வச்சிருக்கிறேன். நைட்டுக்கு நம்ம கோயிலுக்கு போயிடுவோம்ல, அதனால மதியமே கொஞ்சம் சாம்பார் வச்சு வச்சிடலாம். ஆமால, நீ சொன்னாக்களதான் எனக்கே ஞாபகம் வருது. இன்னைக்கு 5ஆம் நாள் திருவிழா, அம்மன் வீதி உலா இருக்கும்ல. நான் என்ன பச்சரிசி மாவே அரைக்க எடுத்து வைக்கல செல்வி. அக்கா அதுக்கு எவ்வளோ நேரம்க்கா ஆயிரப்போகுது? காலையில எல்லாருக்கும் சாப்பாடு பண்ணி எல்லாருக்கும் பரிமாறிடலாம். அதுக்கப்புறம் மதியத்துக்கு மேலே சாப்பாடு செய்யறதை பற்றி யோசிக்கலாம். அதுக்கு முன்னாடியே போய் நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். விட்டா எல்லா வேலையும் நீயே பார்த்துருவ போல இருக்கு. இப்போ என்ன நான் முடியாமலா இருக்கேன், ஏதோ ஒரு நாள் அசந்து தூங்கிட்டேன், அதுக்காக எல்லா வேலையும் உன் தலையில இழுத்து போட்டுக்குவியே. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், கொஞ்ச நேரம் இரு, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். ஆமா, எல்லாருக்கும் காஃபி போட்டு கொடுத்தியா? இல்லக்கா, எல்லாருக்கெல்லாம் கொடுக்கல, பசங்க எல்லாம் சீக்கிரமே எந்திரிச்சிருச்சுங்க, அதனால அவங்களுக்கெல்லாம் சீக்கிரமே போட்டு கொடுத்துட்டேன். இன்னும் உங்க வீட்டுக்காரவங்களுக்கு போட்டு கொடுக்கல. அப்புறம் வந்து அக்கா, பெரிய அக்கா இன்னும் எந்திரிச்சே வரல, என்னன்னே தெரியல. அக்காவும் ரொம்ப அசந்து தூங்கிருச்சு. பாவம் செல்வி அக்கா, நைட்டு பூரா ரொம்பவே வருத்தப்பட்டு இருந்துச்சு. அக்கா என்னாச்சு? நம்ம எல்லாரும் குடும்பத்தோட ஒன்றா இருக்கிறத பார்த்துட்டு மாமாயாவும் வந்துருச்சு அக்காவுக்கு. ச்சே, அப்படிலாம் இல்லை செல்வி, அக்கா அதை பற்றி யோசிக்கிறதே இல்லை. நம்ம எல்லாரும் ஒன்றா இருந்து சந்தோஷமா இருந்தாவே போதும்னு தான் நினைக்குது. இருந்தாலும் என்னாச்சுக்கா, என்னன்னு முழுசா சொல்லு. ஏன் இப்படி காலையில எந்திரிச்சோன்னே புதிர் போடுற? எனக்கு ஏதோ ஒரு மாதிரி பக்கு பக்குன்னு இருக்கு, என்னன்னு சொல்லுக்கா. அட பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை செல்வி. நேற்று நீ கொஞ்சம் வெளியில போயிட்ட, சரின்னு நான் நம்ம சுமதி மாவளை போய் நம்ம அக்கா பையனுக்கு கேட்கலான்னு நானும் வளரக்காவும் போனோமா. என்னக்கா சொல்றீங்க, போனீங்களா? ஏன்க்கா திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசிக்கலாம் தானே சொல்லிக்கிட்டு இருந்தோம், அதுக்குள்ளேயும் ஏன் நீங்க போய் கேட்டீங்க? எப்ப கேட்டா என்ன செல்வி, என்னைக்கா இருந்தாலும் கேட்கறது தானே. அதனாலதான் நேற்று வளரக்காவை கூட்டிகிட்டு நேராகவே போய் கேட்டுடலான்னு போனேன். அந்த அண்ணனும் இருந்தாங்க, அந்த அண்ணனும் பெருந்தன்மையாவே பேசினாங்க. இப்போதைக்கு பொண்ணு தர்றதா இல்லை, பொண்ணு கொஞ்ச நாள் படிக்கட்டும் அப்படின்ட்டாங்க. இதை வந்து அக்காட்ட சொல்லலான்னு வந்தப்ப அக்கா ரொம்பவே ஒரு மாதிரி சோகமாக தான் உட்காந்துருந்துச்சு. சரி பொண்ணு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்றதுனால தான் அப்படி இருக்குமோன்னு நினச்சிக்கிட்டு சரின்ட்டு அவங்க சொன்னதை வந்து சொன்னேன். அப்பவும் ஒரு மாதிரி வருத்தமாக தான் இருந்துச்சு. ஆனால் நான் அதை சொல்றதுக்கு முன்னாடியே வருத்தமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னக்கான்னு கேட்கும்போது தான் சொன்னிச்சு, அன்னிக்கும் அக்காவுக்கும் ஏதோ பிரச்சனைன்னு.
என்னக்கா சொல்ற? நம்ம இன்னைக்கும் பெரிய காக்குமா? என்னால நம்பவே முடியல. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமா இருக்கிறவங்க தானக்கா, அவங்களுக்குள்ள என்ன சண்டை வரப்போகுது? இல்ல செல்வி, ரெண்டு பேருக்கும் சண்டைன்னு சொல்ல முடியாது. ஆனா அண்ணி வந்து அக்காட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது இது மாதிரி சுமதி மகளை நாங்க கேட்க போனோம்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அதுக்கு அண்ணி ஒரு வார்த்தை கேட்டாங்க. அந்த ஒரு வார்த்தையிலேயே அக்கா உடஞ்சு போயிடுச்சு. அக்கா சொல்றேன், உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி அண்ணி பேசினாங்களே, என்னால நம்பவே முடியலக்கா. நம்மளே ஏதாவது ஒரு வார்த்தை தப்பா பேசிட்டாங்கன்னா அதெல்லாம் அப்படியெல்லாம் பேசாதீங்க, அவ முன்னாடி அது மாதிரி பேசாதீங்க, அவ ரொம்பவே கஷ்டப்படுவா அப்படின்னு நம்மளை பேசுவாங்க. அவங்களும் அப்படி பேசினாங்க, என்னால நம்பவே முடியல. சரி, அப்படி என்னதான் சொன்னாங்க? சுமதி மகளை கேட்க போனோம்ல, அதை தான் சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. இது மாதிரி சுமதி மகளை நம்ம பையனுக்கு கேட்கலான்னு போயிருக்காங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த ஓடி போனவ பொண்ணையா அப்படின்னு கேட்டுட்டாங்களாம். அப்படி பார்த்தா நம்ம அக்காவும் ஓடி போய் தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அப்ப நம்ம அண்ணி அக்காவையும் அப்படித்தானே நினைப்பாங்க அப்படின்னு நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டா அக்கா. என்னக்கா சொல்ற, நம்ம அண்ணியே அப்படி சொன்னாங்க? என்னால நம்பவே முடியல. யாரையுமே அப்படி எதுவும் சொல்ல மாட்டாங்களே, திடீர்னு அவங்க இப்படி சொல்றாங்கன்னா அப்ப அண்ணி எல்லாரும் மாதிரி தானாக்கா? எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு யாருக்கு ராணி தெரியும்? அண்ணி இப்படியெல்லாம் பேசுவாங்களான்னு கூட எனக்கு தெரியாது ராணி. அக்கா சொல்லும்போது எனக்கே ஒரு மாதிரி ஆச்சரியமா தான் இருந்துச்சு, இப்படியெல்லாம் அண்ணி பேசுவாங்களான்னு. ஆனாலும் எனக்கே ஒரு மாதிரி தான் இருந்துச்சு இந்த வார்த்தையை கேட்கும்போது. அப்ப யாராவது நம்ம அக்காவை பத்தி கேட்டாலும் அண்ணி அப்படித்தானே பேசுவாங்க? ச்சே இல்லக்கா, அண்ணி அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. எனக்கு எப்படி பேசுறதுனே தெரியலக்கா. சுமதியும் ஒரு வகையில நமக்கு சொந்தம் தானே, அவளையே அவங்க அப்படிதான் சொல்றாங்கன்னா அக்காவை எனக்கு எதை பத்தி பேசுறது எப்படி பேசுறதுன்னு ஒண்ணுமே புரியலக்கா. நீ சொன்னாக்கல எனக்கே ஒரு மாதிரி தான் இருக்கு. சரி விடு, இப்ப நம்ம அதை பத்தி பேசுறதுனால ஒன்றும் ஆக போறதில்ல. இதெல்லாம் நேற்றே முடிஞ்சு போன விஷயம், இது நம்ம பேசி பெருசாக்க வேண்டாம். நான் போய் குளிச்சுட்டு வரேன். நம்ம மதியத்துக்கு சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணலாம். ம் சரிக்கா. இப்போ இட்லியை வச்சு வச்சிருக்கேன், சட்னி இருக்கு, கொஞ்சம் இட்லி சாம்பார் மட்டும் வைக்கவா? ம் சரி செல்வி, ஆளுங்க நிறையா இருக்கு, அதனால பத்தாத சட்னி. நீ கொஞ்சம் சாம்பார் வச்சிரு, நான் வந்து மதியத்துக்குள்ளே ரெடி பண்ணுறேன். அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே சேர்ந்து அரிசி மாவு அரைக்க போயிட்டு வந்துடலாம். ம் சரிக்கா, நீ போய் குளிச்சுட்டு வா. காஃபி குடிக்கிறியா? காஃபி போட்டு வச்சிருக்கேன். இல்லை செல்வி வேண்டாம், நான் என்ன குளிக்கல, பல்லு விளக்கல, நான் எந்திரிச்சோடனே இங்கே தான் வந்தேன். நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நான் வந்து நானே போட்டு குடிச்சிக்கிறேன். அப்புறம் ஆரத்தி கூட நீயும் தானே எடுக்கிற? ம் ஆமாக்கா, நானும் ஆரத்தி கூட எடுக்கிறேன் தான். போன வருஷம் தான் எடுக்க முடியல, இந்த வருஷமாவது எடுக்கலாம். குடம் வந்து நான் அந்த வீட்லேயே போட்டு வந்துட்டேன்க்கா. நம்ம அரிசி மாவு அரைக்க போகிறோம்ல, அப்போய் அப்படியே அதை எடுத்துகிட்டு வந்துடுவோமா? செல்வி, நம்ம வீட்டில் குடத்துக்கா பஞ்சம், நீ என்ன சின்ன குடமா தானே கேட்ப? போன வருஷம் பால் குடம் எடுத்த குடம் சாமிக்குள்ள குடம் தான் மேலே கிடக்கு, வேணா எடுத்து தரட்டா? இல்லைக்கா வேண்டாம், வருஷம் வருஷம் ஒரே குடத்துல தான் எடுத்துட்டு இருக்கேன், அதை ஏன் மாற்றணும்? நம்ம அலுப்பு பார்க்காம அதை போய் அப்படியே எடுத்துட்டு வந்துருவோமே. சரி செல்வி, உனக்கு மனசுக்கு ஓவரலன்னா வேண்டாம், நம்ம போய் அதையே எடுத்து வந்துருவோம். சரி நீ வேலையை பாரு, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். ம் சரிக்கா. நேற்று நடந்தது எதையும் போட்டு மனசுல குழப்பிக்க வேணாம். இந்த தடவை திருவிழா நல்லபடியாக முடியணும்.
நானும் அதை நினச்சி தான் செல்வி நேற்று நடந்தது எதையுமே வெளியில காமிச்சிக்கல. அதுதான்க்கா இப்போதைக்கு நமக்கு நல்லது. இல்லைன்னா எல்லாரும் ஒன்றா சேர்ந்துருக்கையில பிரச்சனை பெருசாயிரும். சரி விடு, இப்போ நம்ம அதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறதுனால அதை யாராவது கேட்டாங்கன்னா அதையே ஒரு பிரச்சனையாக பேசுவாங்க. அதை பற்றி நம்ம இனிமேல் பேச வேண்டாம். சரி, நீ உன் வேலையை பாரு, நானும் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். ம் சரிக்கா, நீ போ.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.